எப்படி இருக்குன்னு பாருங்க, பாருங்கதா. இப்போ பாருங்க. இப்பயே புகை வருது வாயில. நல்லா இருக்கு ஆனால், செம்மையாக இருக்குது, ஜாலியாக இருக்கு. ஆனால் செம்ம ஜாலியாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லை செல்ஃபோன் கீழே விழுந்துரும். அதுதான் எனக்கு பயம். ஏன்னா செல்ஃபோன் வச்சு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, சின்ன சின்ன அருவிகள்லாம் நிறைய வருது பாருங்களேன். இந்த அருவி மலை மேலேருந்து வர தண்ணியெல்லாம் இதில் தான் போயிட்டுருக்கு. நாங்கள் அந்த மலையிலேருந்து நடந்து வந்தோம். எப்படி போயிட்டுருக்கு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்டு. ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ கீழே பள்ளம் பாருங்கள். போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம். அப்படியே ஃபுல் பெரிய ரோப்பு, ரெண்டு சைட்லேயுமே பெரிய ரோப்பு. கீழே இந்த சைடு, இந்த சைடு நாலு ஆறு ரோப்பு, மேலே இந்த பக்கம் ஒரு ரோப்பு, இந்த பக்கம் ஒரு ரோப்பு. அப்படியே சென்ட்ரல் வர வர அப்படியே பாலம் அப்படியே இப்படி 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 இப்படின்னு ஆடுதுங்க. பயங்கரமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி ட்ரெக்கிங் பயணம் போயிருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அப்புறமேட்டு சொல்லுங்களேன். சைட்லேயும் ரோப்பு வச்சுருக்காங்கங்க. அதான் எல்லா பக்கமும் ரோப்பு, ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. பயங்கர சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், இவ்வளோ உயரத்தில் நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே ஒரு அருவி ஒன்று ஊற்றுதுங்க. இப்போ பாருங்க. Hi friends.
Hello. Hello guys, how are you? You guys enjoying the trek?
பயங்கரமாக இருக்குங்க, செம சூப்பராக இருக்குது. ஆனால் மழை நிற்கவே இல்லை, வந்துகிட்டே இருக்குது. அவங்க எனக்கு தமிழ் தெரியும், தமிழ் மட்டும்தான் தெரியும். அவங்க நேபாள் நண்பர்கள் 4 பேர், பிரான்ஸ்காரர் ஒருத்தர், நம்ம கோவா நண்பர் ஒருத்தர். மொத்தம் நாங்கள் 7 பேர் ஒட்டுக்கா பயணிக்கிறோம். அங்கே பாருங்கள், சென்டர் பிளேஸ் வந்துட்டோம். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. பூரா விவசாயம் தாங்க, ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணுறாங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு அருவி இருக்குது, இங்கே ஒரு அருவி இருக்குது. கேமரா ஜூம் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி பட்டுருச்சு, மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல, தண்ணி பட்டுருச்சு. செம்மையாக இருக்குங்க. அப்பா, நான் மழையில் நனைஞ்சிட்டு ஜர்க்கின் கோட்டு போட்டுக்கிட்டு, அதுக்கு மேலே அந்த பாலித்தீன் இதை போட்டுக்கிட்டு அப்படியே ஆடுதுடா சாமி. சென்டர் வந்துட்டோம். 7 பேர் வர்றோமா, விசுக்கு விசுக்குங்குதுங்க, கைகாலெல்லாம் நடுங்குது. அப்பா பயங்கரமாக இருக்குது சாமி. பாருங்களேன், அந்த பக்கம் இருந்து ஒரு அருவியிலிருந்து தண்ணி போகுது. இங்கே பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கலாம், தண்ணி பாருங்க பயங்கரமாக போயிட்டு இருக்குது. நண்பர்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ பாருங்க, ஆடுது தெரியுதுங்களா? அப்பா பயங்கரமான மூமெண்ட்ஸுங்க. ஆனால் நான் வாழ்க்கையில் ஆசைப்பட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். வாழ்க்கையில் எப்போவுமே நம்மளுடைய ஆசைகளை பூர்த்தி செஞ்சிடணும். ஏன்னா நம்ம வாழ்கிறது ஒரு வாழ்க்கைங்கிறது நான் எப்பவுமே நினைப்பேன். நான் ரொம்ப என்ன நம்மளோட திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொண்டுட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கஷ்டம். பேக்கில் மாட்டிக்கிட்டு நடந்து போகிறது ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்கு பாருங்க, நாங்கள் வந்த இடம் எல்லாமே இதாகிடுச்சு.